கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அதாவது உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறைக்கு எதிரான வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது கீழ் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு ரத்து செய்யப்பட்ட பிறகும் ஒருவரை எப்படி சிறையில் வைத்திருக்க முடியும் என்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் எழுப்பி அமலாக்கத்துறைக்கு இன்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அமலாக்கத்துறையானது பண பரிவர்த்தனை சட்டத்தை வந்து தவறாக பயன்படுத்துவதாக உச்சநீதிமன்றம் வழக்கு விசாரணையின் போது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. அதாவது குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு செஷன்ஸ் நீதிமன்றம் அவருடைய குற்றப்பதிவுக்கு குற்றப்பதிவை வந்து ரத்து செய்து உத்தரவிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து உயர்நீதிமன்றமும் அவருக்கு சாதகமான உத்தரவை பிறப்பித்திருந்தது. ஆனால் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் அவரை விடுதலை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமலாக்கத்துறை தொடர்ந்து சிறையில் வைத்திருந்தது. இதற்கு எதிரான வழக்கு தான் இந்த உச்சநீதிமன்றத்தில் வைத்து வந்தது. அப்போது குற்றச்சாட்டு ரத்து செய்யப்பட்ட பிறகும் எப்படி ஒருவரை கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் சிறையில் வை வைத்திருந்தீர்கள் என்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறைக்கு எழுப்பி கடும் கண்டனத்தை தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக சம்பந்தப்பட்ட நபருக்கு ஜாமீன் வழங்கி தற்போது உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தொடர்ந்து அமலாக்கத்துறை வழக்கில் அமலாக்கத்துறையானது இந்த பண பரிவர்த்தனை சட்டத்தை பல்வேறு வகையில் தவறாக பயன்படுத்துவதாக கூறி இதுவரை பலருக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.